வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை மட்டும் யாருக்குமே பிடிக்கல. உங்களை பார்த்தா சில பேர் ஒதுக்கி வைக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் உங்களை மட்டும் தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்க. உங்களை பார்த்தாவே தப்பா ஒரு சில விஷயங்களை பேசுறாங்க அப்படின்னா தப்பு உங்க மேல கிடையாதுங்க. நான் சொல்ற விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க திரிச்சு பேசியே பழகின சில பேர் இருப்பாங்க. அவங்க ஒரு விஷயத்த ஒன்பது விஷயமா மாத்தி அடுத்தவங்க கிட்ட சொல்லக்கூடிய அந்த மாதிரியான மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திருத்தமா பேசுற நம்மள பார்த்தாலாம் கோவப்படுவாங்க. நம்மள அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. ஏன்னா நீங்க உண்மையை மட்டும்தான் பேசுவீங்க. உங்களுக்கு அவங்கள மாதிரி ஜால்ரா போட தெரியாது, நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பேச்சு பேச தெரியாது, ஆளுக்கு தகுந்த நடிப்பு நடிக்க தெரியாது. அதனால உங்களை பார்த்தா அடுத்தவங்களுக்கு கோவம் தாங்க வரும். இன்னும் சொல்ல போனா உங்களை அவாய்ட் பண்ணிடுவாங்க. அடுத்தவங்க கிட்ட உங்களை பத்தி தப்பு தப்பா பேசுவாங்க. இந்த மாதிரியான மனுஷங்க உங்களை சேர்த்துக்காத இருக்கிற வரைக்கும் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சுக்கோங்க. இங்க யாருக்காகவும் நீங்க வாழ கிடையாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கிறதுக்காக மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்காதீங்க. இங்க யாரும் உங்களுக்கானவங்க கிடையாது, உங்களுக்காக யாரும் வாழ போறது கிடையாது. இது உங்க வாழ்க்கை, நீங்க தான் சூப்பரா வாழணும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே மறைச்சு பேசுறாங்க பாத்தீங்களா, ஒரு விஷயத்த மறைச்சி பூசி மொழுகி பேசுறவங்க எல்லாம் நல்லவங்க. ஆனா மனசுல பட்டத டப்புன்னு அப்படியே பேசிடுறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் கெட்டவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய உலகம் இது. அதனால நீங்க எதுக்காகவும் வருத்தப்படாதீங்க. யாராவது உங்களை பார்த்து கெட்டவங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, போ போ உன்னை பத்தியெல்லாம் எனக்கு தெரியாதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கைய பார்த்துக்கிட்டு உங்க பயணத்தை பார்த்துட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருங்க. அடுத்தவங்க சொல்ற விஷயத்துக்கு காது கொடுத்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கான வாழ்க்கைய நீங்க வாழவே முடியாதுங்க. என்னைக்குமே ஒருத்தருடைய வார்த்தையில உண்மை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பேசுறத பொய்யா இருக்கிற பட்சத்துல அவங்க மனசுல என்னைக்குமே தூய்மை இருக்கவே இருக்காதுங்க. நேரத்துக்கு ஒரு பொய், நிறைய பேரை பார்த்திருப்போம், அசால்ட்டா ஒரு பொய் பேசுவாங்க. நமக்கெல்லாம் ஒரு சின்ன பொய் சொல்றதுக்கு கூட சங்கடமா இருக்கும். ஆனா அசால்ட்டுக்குன்னு பேசுற வார்த்தையெல்லாம் பொய் பேசுறாங்க பாத்தீங்களா, அந்த மனுஷங்களோட மனசு என்னைக்குமே தூய்மையா இருக்காது. புரிஞ்சுக்கோங்க. அப்படி இருக்கிறவங்க கிட்ட நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. கடைசியில அந்த மாதிரியான மனுஷங்க கூட சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சீங்கன்னா, அவங்க கூடவே சேர்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் பொய்யான மனுஷங்களா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க உங்களை வேணான்னு ஒரு சில மனுஷங்களா தூக்கி எறிஞ்சிட்டு போயிருப்பாங்க பாத்தீங்களா.
நீங்க அவங்களோட வாழ்க்கையில வேணான்னு முடிவு பண்ணிட்டு உங்களை ஒரு வேஸ்ட் மாதிரி, ஒரு குப்பை மாதிரி தூக்கி போட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரியான மனுஷங்க முன்னால நீ மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க உயர்ந்து காட்டுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதுதான் மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். எந்த இடத்துல நிராகரிக்கப்பட்டமோ அந்த இடத்துல பெருசா வளர்ந்து காட்டுற அந்த சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா, அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. இத நல்லா அனுபவிச்சவங்களுக்கு புரியும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி கஷ்டப்பட்ட இடத்துல நான் ஜெயிச்சு காமிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா மறக்காம நீங்க அதை ஷேர் பண்ணுங்க. இங்க நீங்க காயப்படுற ஒரு நிலைமையே வந்தாலும், ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனைப்பட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு நின்னுகிட்டு இருந்தாலும் தயவு செஞ்சு சொல்றேங்க, உங்களோட பிரச்சனைய நியாயப்படுத்துறதுக்காக யாரையும் காயப்படுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் இருக்காங்க, நாம நல்லா இருக்கணும், நாம மாட்டிக்க கூடாது அப்படின்னா அடுத்தவங்களை மாட்டி விட்டுறணும், நம்ம தப்பிக்கணும்னா அடுத்தவங்க மேல பழிய தூக்கி போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. நாளைக்கு இதே பிரச்சனை உங்களை தேடி வரும். நீங்க யாருக்கு கஷ்டத்தை கொடுத்தீங்களோ வேற யாரோ ஒருத்தரோட ரூபத்துல உங்களுக்கு அந்த கஷ்டம் பல மடங்கா திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் கஷ்டம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இங்க அடுத்தவங்களுக்கு புத்திமதி சொல்றோம், அறிவுரை சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரியான நேரத்துல கொஞ்சம் லிமிட்டாவே அவங்களுக்கு அறிவுரை சொல்லுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, அவங்களோட சூழ்நிலை வேற, நேரம் வேற, பிரச்சனைகள் வேற, நம்மளோட சூழ்நிலை வேற. நாம இப்படி இருக்கிறோங்கிறதுக்காக அவங்களுக்கு அட்வைஸ்ங்கிற பேர்ல ஏகப்பட்ட பிளேடு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் கஷ்டமா மாறிடும். சோ யாருக்கா இருந்தாலும் சரி, அறிவுரையாவே இருந்தாலும் அது அளவா இருக்கிறது தான் நல்லதுங்க. இங்க தூரத்துல இருந்து பார்க்கும்போது நல்லா கேட்டுக்கோங்க, தூரத்துல இருந்து நீங்க பார்க்கும்போது நாயும் நரியும் ஒரே மாதிரி தாங்க தெரியும். கிட்ட போய் பாத்தீங்கன்னா தான் நாயோட நல்ல குணமும் நரியோட தந்திர குணமும் உங்களுக்கு நல்லா புரியும். அதே மாதிரிதான் சில மனுஷங்களும் பார்த்த உடனே யாரையுமே முடிவு பண்ணாதீங்க. யாருமே இப்படித்தான் அப்படின்னு நல்லவங்க கெட்டவங்கன்னு முடிவு பண்ணிடாதீங்க. அவங்க கூட பேசி பழகுனதுக்கு அப்புறம் முடிவு பண்ணுங்க. அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா எல்லாருமே எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நான் எல்லா வீடியோ பதிவுலையும் சொல்ற ஒரு விஷயம் இதுதான். எல்லாரையுமே எடுத்த உடனே நல்லவங்கன்னு நம்பிடாதீங்க, கெட்டவங்கன்னு முடிவு பண்ணிடாதீங்க. பழகுங்க, பேசுங்க, அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்க. அப்பதான் உங்களுடைய உறவுல பிரச்சனையும் வராது. அதே மாதிரி பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியா நீங்க ஹேண்டில் பண்ண முடியும். இங்க நேர்மை தவறாம வாழ்றவங்களை விட நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பேச்சு பேசிக்கிட்டு நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, பச்சோந்தி மாதிரி. பச்சோந்தி கூட ஒரு சில நேரத்துல கலர் மாறுங்க. ஆனா அந்த மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, கலர் மாறுறதே தெரியாத அளவுக்கு அவங்களோட கேரக்டரை மாத்திக்கிட்டே இருப்பாங்க.
முகமூடி மாதிரி ஒவ்வொரு மனுஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு முகமூடிய பா போத்திக்கிட்டு அப்படியே நடிப்பு உலகத்திலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி வாழ்ற மனுஷங்களுக்கு தான் இன்னைக்கு நல்ல காலம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுதான் உண்மைன்னு நானும் நினைக்கிறேங்க. ஏன்னா நீங்க உண்மையா நேர்மையா இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிற அதிகபட்ச பரிசு என்னன்னு கேட்டீங்கன்னா கவலையும் கண்ணீரும் மட்டும்தாங்க. ஆனா நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டு ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேச்சு பேசுறவங்க பாத்தீங்கன்னா ஹாப்பியாவே இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா அது உண்மை கிடையாதுங்க. நேர்மையா இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதை என்னைக்குமே பொய்யான மனுஷங்க கிட்ட எதிர்பார்க்க முடியாது. உங்க வாழ்க்கையில நேர்மையா இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அது நேர்மையாவே இருந்துட்டீங்க அப்படின்னா எதுக்கும் நீங்க வளைஞ்சு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க அதே மாதிரி வளைஞ்சு கொடுக்கிற ஒரு சூழ்நிலை வந்தா கூட வளைஞ்சு கொடுக்கறது தப்பு கிடையாதுங்க. ஆனா முகமூடி மட்டும் போட்டுக்கோ போட்டுக்காதீங்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய முகமூடிய கழட்டாம நடிப்பு உலகத்திலேயே வாழ வேண்டிய ஒரு சிச்சுவேஷன் வந்துடலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க இப்ப எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களோட கேரக்டரை மாத்திக்காதீங்க. கடைசி வரைக்கும் உங்களுடைய மாற்று உலகத்துல இருந்து நிதர்சனமான உலகத்துக்கு வர முடியாது. அதுதான் உண்மைங்க. என்னைக்குமே அடுத்தவங்களுக்காக நான் என் உயிரை கூட கொடுப்பேன், எல்லாருக்காகவும் நான் வாழ்றேன், என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்காக நான் உழைக்கிறேன்னு அடுத்தவங்களுக்காக செருப்பா உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி செருப்பா நீங்க உழைக்கும் போது என்னைக்காவது ஒரு நாள் உங்களை ஓரமா கழட்டி விடக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரலாம். அதனால உங்க வாழ்க்கையில உங்களுக்காக உழைங்க, அடுத்தவங்களுக்காக உழைக்க வேணாம்னு சொல்லல, அளவோட உழைங்க. ஏன்னா இங்க எல்லாருமே யோசிக்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாருமே பாடுபடுவாங்களே தவிர நீங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகலாம் யாரும் உழைச்சிட்டு பாடுபட்டுட்டு இருக்க மாட்டாங்க. சோ உங்க வாழ்க்கைக்காக நீங்க தான் உழைக்கணும். அடுத்தவங்களுக்காக செருப்பு மாதிரி உழைச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் உங்களை ஒதுக்கி கழட்டி விடக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் வரும். அப்ப நீங்க கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, என்னைக்குமே உங்களுக்காக பாடுபடுங்க. அதுதான் கடைசி வரைக்கும் உங்களுக்காக நிலைக்கும். இங்க பலம் வாய்ந்த சிங்கம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சிங்கம் கூட சில நேரத்துல காட்டுல வேடன் வைக்கிற அந்த பொறியில சிக்கி இருக்கும். ஆனா நரி இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே சிக்காது. ஏன்னா அது தந்திரம் தெரிஞ்சது. அதே மாதிரிதான் இந்த உலகம். இந்த உலகத்துல உங்களை சுத்தி பல நரிகளும் இருக்கலாம், புரிகளும் இருக்கலாம். சோ எல்லாருமே நல்லவங்க, நமக்காக இருக்காங்க, நம்ம கிட்ட நல்லா தான் பேசுறாங்க, நம்ம கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க, முடிவு பண்ணாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, என்னைக்குடா உங்களை காலை வாரி விடுறதுக்கான நேரம் வரும்.
அதை பார்த்து உங்களை வந்து சந்தோஷமா சிரிக்கலாம் அப்படின்னு உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. சோ அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க எல்லார்கிட்டையும் பேசுங்க, பழகுங்க, தப்பு கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை கண்மூடித்தனமா நம்பாதீங்க. அதனால வரக்கூடிய விளைவுகளை நீங்க தான் சந்திக்க வேண்டி நே- இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளை சுத்தி இருக்கிற தந்திரம் நிறைந்த மனிதர்கள் கிட்ட நீங்களும் கொஞ்சம் தந்திரமா இருக்கிறது தான் நல்லது. இது என்னோட ட்ரிக்ஸ். சோ எல்லாமே உண்மைதானே. நம்மளை சுத்தி உண்மையா இருக்கிறவங்களுக்கு நம்ம உண்மையா இருக்கலாம். நம்மளை சுத்தி இருக்கிற பொய்யா இருக்கிறவங்களுக்கும் நாம உண்மையா தான் இருப்போ இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் மிகப்பெரிய முட்டாள்தனம் தான். நான் சொல்ற இந்த விஷயம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.